வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு இடம் ஒன்று சேல்ஸ்க்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் வீடியோ தான். வாங்க உள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டிலேருந்து பூலுவப்பட்டி சிக்னல்லேருந்து ரைட்டில் வந்தால் வாவிப்பாளையம் ரவுண்டானா வருங்க. இதுதான் வாவிப்பாளையம் ரவுண்டானா. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கம்பாளையம் போகக்கூடிய ரோடு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கேஎஸ்பி சீனிவாஸ், வாவிப்பாளையம், கூலிப்பாளையம் போகிற ரோடுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூலிப்பாளையம் 4 ரோடு போகிற ரோடு. இந்த ஆட்டோ திரும்ப ரோடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற ரோடுங்க. இந்த ரவுண்டானாலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான். ரைட் சைடில் திரும்பாமல் ஊத்துக்குளி ரோடுங்க சைடில் இருக்கிறது. இங்கே திரும்பாமல் நேராக கணக்கம்பாளையம் டு பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் ஒரே கிலோமீட்டரில் தான் இந்த வீடு இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா கொக்கரக்கோ ரெஸ்டாரண்ட் இருக்குதுங்க. அப்படியே அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோடு. இதே ரோட்லேயே வந்தீங்கன்னா பாலாஜி கார்டன் சொல்லி ஒரு போர்டு இருக்குங்க. பாலாஜி கார்டன் ஒட்டியே ஆப்போசிட் ரோடுங்க. இந்த மண் ரோடு ஒன்று இறங்கும். 30 அடி மண் ரோடு அது. 30 அடி மண் ரோட்டில் இறங்குனீங்கன்னா சுற்றி வீடுகள் தான் இருக்குது உங்களுக்கு ரைட் சைடில் ஃபுல்லாகவே. அதாவது கணக்கம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம், ஒரு 200 அடி தான் இருக்கும். சுற்றியுமே உங்களுக்கு வீடு இருக்கக்கூடிய ஏரியா தான் இது. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸோட அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றியுமே காம்பவுண்ட்ஸோட கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா. மாநகராட்சி லிமிட்டில் இருக்கக்கூடிய ஏரியா தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபரோட இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 27 cent விலைக்கு இருக்குதுங்க. ஒரு போர், கரண்ட் லைனு, ஒரு ரூம் எல்லாமே செப்பரேட்டாக இருக்குது. கேட் போட்டிருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கம்பி வேலி போட்டு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. மொத்தம் 27 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். மொத்தம் 27 சென்ட்டுங்க. 75க்கு 147ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் மாநகராட்சி லிமிட்லேயே வரக்கூடாது. ஒரு கம்பெனி வீடு கட்டுற மாதிரி எல்லா சௌகரியமும் இருக்குது. லைன் இருக்குது, போர் இருக்குது, எல்லா சௌகரியமும் இருக்குதுங்க. கவர்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு அப்படியே ரொம்ப பக்கமாகவும் இருக்குது. 30 அடி மண் ரோடுங்க. இந்த பக்கம் பார்த்தா மெயின் ரோடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் போகக்கூடிய ரோடு. ஒரு 27 சென்ட் மாநகராட்சி லிமிட்டில் 4.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்ல ஆப்ஷன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.